வணக்கம். பௌர்ணமி அப்படின்னாவே பல சிறப்புகளை கொண்டது. அப்படியாக ஐப்பசி மாதம் வர பௌர்ணமி சிவபெருமானுக்கு மிகவும் விசேஷமாக கருதப்படுது. அன்றைய தினத்தில் உலகத்தில் பிறந்த அனைத்து உயிரினங்களின் பசியை போக்கும் விதமாக சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடைபெறும். அன்றைய நாளில் முக்கியமாக ஆண்கள் செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஐப்பசி மாதம் சிவபெருமானுக்கு நடைபெறும் அன்னாபிஷேகம் பார்த்தால் கோடி புண்ணியம் கிடைக்கும்னு சொல்லப்படுது. மேலும் அன்று சிவனை வழிபாடு செய்வதால் வாழ்க்கையில் ஏற்பட்ட வறுமை நீங்கி மகிழ்ச்சி கிடைக்கும். இவ்வளவு சிறப்பான நாளில் ஆண்கள் இந்த நான்கு காரியங்கள் செய்ய வாழ்க்கையில் நல்லதோர் மாற்றம் கிடைக்கும். காக்கைக்கு உணவு வைத்தல் என்பது ஒரு சிறந்த பரிகாரம். அப்படியாக அன்றைய தினம் காலையில் ஆண்கள் உணவு அருந்துவதற்கு முன்பாக காகத்திற்கு உணவு வைத்துவிட்டு சாப்பிட வேண்டும். அவ்வாறு செய்யும் பொழுது நம்முடைய கர்ம வினைகள் படிப்படியாக குறையும். மிக முக்கியமாக அன்றைய தினம் சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று அன்னாபிஷேகத்தில் கலந்து கொள்வது மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். எப்பொழுதும் இறைப்பாடல்கள், மந்திரங்கள் கேட்பதும் பாடுவதும் நல்ல மாற்றத்தை வழங்கும். அப்படியாக அன்றைய தினம் தெரிந்த சிவன் பாடல்கள், மந்திரங்கள் படிப்பதாலும் கேட்பதாலும் மனக்குழப்பங்கள் விலகும். மனிதனுக்கு கோபம், நிதானமின்மை என்பது இயல்பாக வரக்கூடிய விஷயம். இருந்தாலும் ஐப்பசி பௌர்ணமி அன்று முடிந்த அளவு அமைதியை கடைபிடிப்பது நல்லது. இந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம ரொம்பவுமே சாதாரண விஷயங்கள் தான், ரொம்ப மெனக்கெடணும்னு அவசியம் கிடையாது. ஆனாலும் முடிந்த வரைக்கும் இந்த ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு இந்த மாதிரி கோபப்படாமல் அமைதியாக இறை வழிபாட்டில் மனதை செலுத்தி அன்னாபிஷேகம் பார்க்கும்போது சிவபெருமானின் பரி